அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. நேற்று நம்ம எந்த வீடியோவும் போடலை. கண்டிக்கு வந்து ஒரு விருந்துக்காக வந்து நான் நேற்று போயிருந்தேன். அதே நேரத்தில் கண்டி பஸ்ஸில் தான் நான் வந்து போயிருந்தேன். காலையில் இங்கேருந்து 9:30 வாக்கில் தான் போயிருந்தேன். ஏதோ அந்த சில விஷயங்கள் வந்து லேட் ஆகுறதுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நேற்று காலையில் 8:56 மணி அளவில் பகல கடுகண்ணாவை, அதாவது கொழும்புலேருந்து கண்டி நோக்கி போகும்பொழுது மாவனல்லைக்கும் கண்டிக்கும் இடையில இருக்கிற இடம் தான் கடுகண்ணாவ பகுதி அப்படின்வாங்க. நிறைய பேருக்கு தெரியும் அந்த இடம். போகும்போது அழகான வியூ இருக்கும் நமக்கு. அதே மாதிரி ஆபத்தான இடமும் கூட. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இருந்து மண்மேடுகள் சரிந்து விழுந்து கிட்டத்தட்ட 6 பேர் உயிரிழந்து போனாங்க. அந்த சம்பவம் நடைபெற்றதோட என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ரோடை வந்து மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நீங்க கேட்கணும். நேற்று போயிட்டு இருந்த வாக்கில் திடீர்னு ரோடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணத்தோட என்ன பண்ணாருன்னா டிரைவர் மாவனல்லையில இருந்து ஹெம்மாத்தகம ஊடாக கம்பல போய் கம்பலையில இருந்து கண்டிக்கு போற மாதிரி தான் பிளான். அப்போ என்னன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 40 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். பஸ் வந்து போகுது போகுது போகுது, போனாலும் பரவாயில்ல. என்ன ஆச்சு அப்படின்னா கொழும்புல இருந்து கண்டிக்கு வரக்கூடிய அவ்வளவு வாகனங்களும் ஹெம்மாத்தகம ரோட்ல நேத்து வந்து அப்படியே பிளாக் ஆயிருச்சு, ஜாம் ஆயிருச்சு டிராபிக். 2 மணித்தியாலங்கள் ரோட்ல நின்னவங்க. இங்க இருந்து 9:30க்கு வந்து பஸ்ல ஏறி 12:30க்கு நம்ம அங்க போகணும், ரீச் ஆகணும் கண்டிக்கு. ஆனா கடைசியில நான் போனது வந்து 3:30 மணிக்கு, 3:15 ஆயிருச்சு நான் நினைக்கிற மாதிரிக்கு. கிட்டத்தட்ட ஹெமாத்தகம, அதாவது அம்புலுவாவை இருக்கு இல்லையா அந்த டவர், அந்த டவர் இருக்கக்கூடிய ஏரியாவில் 2 மணித்தியாலங்களாக பஸ் நின்று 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 போச்சு. ஒரே டைம்ல நிக்கல, ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் 20 நிமிஷம் 30 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மணித்தியாலங்கள் பண்ணும்பொழுது எனக்கு தான் சத்தியமா எதுக்கு வந்து இந்த ஏரியால போறாங்க, மண் சரிவுன்னு கேள்விப்பட்டோம். இவ்வளோ பெரிய ஒரு மண் சரிவான்னு சத்தியமா எனக்கு நேற்று தெரியல. அந்த இடத்துல சிக்னல் கிடைக்கவும் இல்லை, நான் வந்து நியூஸ் பார்க்கவும் இல்லை. கண்டிக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளோ பெரிய ஒரு மண் சரிவு வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி போனதுனால கொஞ்சம் ஓகே, இடையில போய் அந்த இடத்துல மாட்டுப்பட்டு இருந்திருப்பது, அந்த பக்கமும் போக முடியாம இந்த பக்கமும் வர முடியாம கஷ்டப்பட்டிருப்போம். இதுல ரொம்ப சோகமான செய்தி, 6 பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. இப்போ இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு நிலப்பரப்புல ஒரு கட்டிடத்தை நிர்மாணிக்கிறதுக்கு வந்து எப்படி அரசு வந்து அனுமதி வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. அதாவது அங்க ஒரு உணவகம் இருக்கு, ஒரு ஹோட்டல் இருக்கு. ஹோட்டலை வந்து ஒரு ஃபேமிலி வந்து ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. காலையில 8:56 மணி அளவுல ஒரு வேன் வந்து நிக்குது. வேன் வந்த டைம்ல அதுல இருந்து சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் இறங்கி உள்ள போறாருன்னு நினைக்கிறேன் காலை உணவுக்காக. ஆல்ரெடி ஒரு 10 பேர் உணவகத்துல உட்காந்து சாப்பிட்டு இருந்திருக்காங்க. நான் நினைக்கிற மாதிரி 13 பேர் வரைக்கும் இருந்தாங்களாமா உட்பட உள்ளுக்கு அந்த ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க. ஹோட்டலினுடைய முதலாளி அவரோட பேரை வந்து சொல்லியிருக்காங்க குழந்தைவேல் ரகுநாதன் சசிதரன். இவருக்கு 40 வயசு. இவர் தான் கடையினுடைய உரிமையாளர். இவர் ஏதோ ஒரு வேலைக்காக திடீர்னு கடையை விட்டு வெளியே வந்து ஏதோ ஒன்றுக்கு வெளியே போயிருக்காரு அலுவல் காரணமாக.
கடைக்குள்ள இருந்தவங்க வந்து இவருடைய மனைவி, 39 வயதான மனைவி, அதுக்கப்புறம் தந்தை, இவருடைய தந்தை தான் இருந்திருக்காங்க. ஏனையவர் சாப்பிட்டு இருந்தவங்க, கடையில வேலை செஞ்ச ஊழியர் ஒருவர், அதுக்கப்புறம் வேன்ல இருந்து இறங்கி போனவங்க எல்லாரும் போய் அந்த இதுல வந்து மாட்டிக்கிட்டாங்க. அது அவ்வளோ பெருசா இருக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து 20 மணித்தியாலங்கள் தேடுதல் பணியில STF, police, army எல்லாரும் சேர்ந்து, அந்த ஏரியா மக்கள் எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா அந்த பில்டிங்க்கு மேலால வந்து குன்று வந்து சரிஞ்சு விழுந்துட்டு மண்ணோட சேர்ந்து இப்போ ரோடே வந்து இன்னும் திறக்கல. அதாவது கொழும்புல இருந்து கண்டி போற ரோடு அந்த மாவனல்லையை தாண்டி போக முடியாது. நீங்க மாவனல்லையால வந்து ஹெம்மாத்தகம போய் கம்பல போய் கம்பல கெலியோய் அப்படியே தாண்டி தான் நீங்க கண்டிக்கு வந்து போகணும். அப்புறம் வரும்பொழுது என்னாச்சுன்னு கேட்கலையே, பயங்கர மழையாகிருச்சு. 5 மணி பஸ்ஸை பிடிச்சி வந்தா இங்க வரும்பொழுது 9:30 ஆகிருச்சு. அந்த பஸ் எல்லாம் என்ன பண்ணுச்சுன்னா திரும்ப ரோடு மூடி இல்லையா, அந்த பஸ் எல்லாம் கண்டியில இருந்து கொழும்பு வரும்பொழுது குருநாகல் வந்து குருநாகல்ல இருந்து மீரிகமையூடாக ஹைவேயூடாக போட்டு மீரிகமையில இருந்து அதுக்கப்புறம் கிரிபத்கொடை கடவத்தை யக்கல அந்த ஏரியா போட்டு அப்படியே கொழும்புக்கு வந்துச்சு பஸ். அதனால ஹைவேல நேத்து நைட்டு பயங்கர டிராஃபிக். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சில நேரம் மாற்று வழிகள் வந்து பயணிக்கிறதுக்கு இல்லாம இருந்தா எவ்வளவு பேர் வந்து ஜாம் ஆகி நிப்பாங்க ரோட்ல அப்படிங்கிறது தான். இதோட என்னன்னா நேத்து எக்ஸாம் எழுத போற மாணவர்கள் இதுல அம்பிட்டு இருக்காங்க, நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. நிறைய அலுவல்கள் காரணமாக நேற்று வந்து பஸ்ல ஒரு ஃபேமிலி கல்யாண வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்களுக்கு டைமுக்கு போனாங்களான்னு தெரியல. எனக்கே லஞ்ச் வந்து 3:30 மணி வாக்குல தான் கிடைச்சிது. 3:30 3:40 ஆயிருச்சு போய் சேரும் பொழுது. எல்லாமே ஸ்டக் ஆயிட்டா, எல்லாருமே பயந்துட்டாங்க. என்னன்னா என்னடா பஸ் போகுமா போகாதா, ஏன்னா அம்புலுவாவை அந்த ஏரியா, அம்புலுவாவை கொஞ்சம் முன்னாடி, ஹெமாத்தகமை கொஞ்சம் அந்த பக்கம், அங்க இருந்து எப்படிங்க கம்பளா வரைக்கும் நடந்து போறது? 13 எத்தனை கிலோமீட்டர் நினைக்கிறேன். அவ்வளவு தூரத்துல இறங்கி நடக்கவும் முடியாம, ஒன்னும் பண்ண முடியாம, பஸ்ல இருக்கவும் முடியாம, ஏசி பஸ்ஸா இருந்ததுனால பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து இருக்க முடிஞ்சுது. இல்லைன்னா எந்த பாடு, எல்லா பஸ்ஸுமே அந்த ரோட்ல தான் வந்து இருந்தது. இதுல கிட்டத்தட்ட வந்து 4 பேர் இன்னும் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். இந்த நிலச்சரிவுல வந்து சிக்கினவங்க 6 பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இப்ப இதுல கடைசியில தப்பினது உயிர் பொழைச்சது யாருன்னா கடையினுடைய உரிமையாளரும் 2 பிள்ளைகளும் தான். அவருடைய தந்தையும் இறந்துட்டாங்க, அவருடைய மனைவியும் இறந்துட்டாங்க, சாப்பிட வந்தவங்க இறந்துட்டாங்க, ஹோட்டல்ல வேலை செஞ்ச ஊழியர் ஒருத்தர் வந்து இதாயிருக்காரு போல. ஐயோ, யாருக்குமே நடக்கக்கூடாதுங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சிசிடிவி காணொலிகள் வந்து இன்னைக்கு தான் வெளியாகி இருந்தது. சரியா 8:58 மணி அளவுல வந்து நடந்திருக்கு, காலங்காத்தால நடந்திருக்கு. இப்ப சின்ன மிஸ்டேக்னால எத்தனை உயிர், எங்கேயோ போனவங்க, எங்கேயோ ஒரு ஊர்ல போனவங்க, சாப்பிட போனவங்க, அது பேரெல்லாம் வெளியாக இருந்தாங்க. லஹிரு மதுசங்க சமரகோன், இவருக்கு வந்து 31 வயசு. இவர் வந்து வெலிகல ரோட் கல்லாமுனன்னு சொல்றாங்க. ராசலிங்கம் கருணாகரன் 66 வயது, அதாவது ஹோட்டல் உரிமையாளனுடைய அப்பான்னு நினைக்கிறேன். நிஷாந்தினி கருணாகரன் 39 வயசு, அவங்களோட மனைவி. அதுக்கப்புறம் லிண்டன் ஜானக குமார ஜெயசிங் 60 வயசு, இவர் கடுகண்ணாவ. ருவன்குமார அபேசிரி சமரநாயக்க 43 வயசு, எம்பிலிபிட்டிய.
குணரத்ன முதியன்சலாகே புலஸ்தி பண்டார 33 வயசு கம்பல. இவங்க எல்லாம் தான் உயிரிழந்திருக்காங்க. மற்ற 4 பேரையும் இறைவனுடைய துணையோடு அவங்க சீக்கிரம் குணமாகி வரணும் அப்படிங்கறத வந்து நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப கஷ்டம் அது. பகல்ல இந்த மாதிரி ஆனதுனால ஓகே, நைட் டைம்ல யானை காட்டு பகுதிகள் அந்த மாதிரி எல்லாம் ஆகியிருந்தா என்ன ஆகிருக்கும் நீங்க சொல்லுங்க. இப்போ இது மலையகம் அப்படிங்கிறதுனால ஓகே. இப்போ வேற ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நடந்து பஹபரன் ரோடு, அதுக்கப்புறம் வந்து கத்தரகம ரோடு, இந்த மாதிரியான பாதைகளை சிக்குண்டா வாகனம் வந்து சிக்குண்டுச்சுன்னா என்ன ஆகுறது இல்லையா? இதெல்லாம் வந்து யோசிக்கும் பொழுது ரொம்ப நானே நேற்று அப்படியே ஆடி போயிட்டேன். நம்ம வந்து கண்டிக்கு போமா, இல்லை நான் திரும்ப கொழும்புக்கு போமா, போக முடியுமா, இடையில நடந்து போதாமே வேண்டி வருமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
உங்க அட்வான்ஸ் லெவல் பயாலஜி தேர்வுல ஏ கிரேட் எடுக்கணுமா? அப்படியானால் 22 வருட அனுபவம் உள்ள ஆசிரியர் ரிஃபான் அகமட் பிஎஸ்சி நடத்தும் பயாலஜி வகுப்புகள் தான் உங்களுக்கான ரைட் சாய்ஸ். இங்கிலீஷ் மற்றும் தமிழ் மீடியம்ல சென்ட்ரிக்ஸ் எடியூ ஸ்பேஸ் ஓல்டு மாத்தள ரோட் கேண்டியில நேரடி வகுப்புகளும் பயாலஜி பிராக்டிக்கல் கிளாஸஸோட மேலும் ஜூம் மூலம் ஆன்லைன் கிளாஸஸும் நடத்தப்படுகிறது. 2026 மற்றும் 2027 பேட்சஸ்க்கான சேர்க்கையில இணைந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
சரி, இதெல்லாம் போக இன்னைக்கு ஒரு நல்ல விடயம் நடந்திருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், 21ஆம் தேதி எதிர்கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய பேரணி நடந்தது. அதுக்கப்புறம் நம்ம அதை ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். நேற்று நான் பயணம் போனதுனால முடியாம போயிடுச்சு. இதுல வந்து இப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க. இது ஒரு வெற்றியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆளும் தரப்பு வந்து சொல்லிட்டு இருக்கு. இதுல என்னன்னா, பல வீடியோஸ் வந்து நான் ஷார்ட் வீடியோல போட்டிருந்தேன். நல்லா குடிச்சு நடக்க கூட முடியாம செருப்பு கூட இல்லை, காலில் செருப்பு இல்லாம போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மக்களை நினைச்சு எனக்கு ரொம்ப கவலை வந்துச்சு. சரி, நீங்க அந்த யாழ்ப்பாணத்துல தமன்னா வந்தேன்னு சொல்லிட்டு நிறைய பாய்ஸ் எல்லாம் நின்று மரத்துக்கு மேல, பனை மரத்துக்கு மேல எல்லாம் ஏறி நின்று பார்த்த கதை நமக்கு தெரியும். இந்த கூட்டத்துக்கு எதுக்குடா மரத்துக்கு மேல ஏறினீங்க அப்படிங்கறத எனக்கு தெரியல. இந்த நுகேகொட கூட்டத்திலையும் வந்து நிறைய பேர் மரத்துக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கிற காணொலிகள் வந்து வெளியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு கிடைச்சது. அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கறதான் மிகப்பெரிய கேள்வி. இப்ப இதுக்கு தான் வந்து யூஎன்பி சார்பில் ஹரின் பெர்னாண்டோ ஆட்கள் எல்லாம் வந்து போயிருந்தாங்க, வஜிர அபேவர்தன் எல்லாம் போயிருந்தாங்க. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து போகல. அன்னைக்கு தான் வந்து ஜீவன் தொண்டமான் அவர்களுடைய திருமணத்துக்காக அவர் வந்து திருப்பத்தூருக்கு வந்துட்டாரு, இந்தியா வந்து வந்துட்டாரு. அந்த வகையில இன்னைக்கு வந்து இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் குமரவேல் தொண்டமான் அவர்களுக்கும் ஆர் சீதை ஸ்ரீ நாச்சியார் அவர்களுக்கும் வந்து திருமணம் வந்து ஓரளவு கோலாகலமாக நடந்திருந்தது. சீதை நாச்சியார் வந்து அழகான பேர்ல வடிவா இருக்கு பேரு. சீதை நாச்சியார் வந்து ஒரு டாக்டர், ஜீவன் தொண்டமான் அவர்கள் ஒரு சட்டம் படிச்சவர். அப்படி இருக்கும் பொழுது திருப்பத்தூர்ல தான் அங்க இருக்கக்கூடிய ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மன் கல்லூரி வளாகத்துல இவங்களுடைய திருமணம் நடந்திருந்துச்சு. இந்த திருமணத்துக்கு நிறைய பேருக்கு இங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்களாம். ஆனாலும் இங்க இருந்து வந்து போன ஒரு பெரிய பொலிட்டீஷியன் யார் அப்படின்னு பார்த்தா ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அவருடைய பாரியார் மைத்ரி விக்ரமசிங்க அவர்களும் அழகா போயிருந்தாங்க. ரெண்டு பேரும் நல்லா இருந்துச்சு பார்க்கும்பொழுது. ஏன்னா ஒரு ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் தானே எம்பியாக இருக்காரு. அப்ப அதனால வந்து ரணில் குடும்பத்தினரோட தொண்டமான் குடும்பம் கொஞ்சம் நல்ல பாண்டா இருக்காங்க. அதனால வந்து இதுல முன்னாள் கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள், அவருடைய கட்சி தவிசாளர் மருதபாண்டி ராமேஸ்வரன் அவர்கள், அதுக்கப்புறம் இந்தியாவில இருந்து நிறைய பேர், விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், கனிமொழி எம்பி அவர்கள், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. நான் போட்டோஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பிஜேபியினுடைய தமிழக மாநில உறுப்பினர் அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல்வாதிகளும் வந்து இன்னைக்கு இவருடைய திருமணத்துல வந்து கலந்துகிட்ட புகைப்படங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அண்ட் நிறைய விமர்சனங்களும் வந்திருக்கு, ஏன் நீங்க வந்து திருமணம் வந்து இலங்கையை சேர்ந்த பெண்ணை வந்து முடிக்கலன்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து அது அவங்களுடைய பிரைவேட்டான பர்சனலான விஷயம். அவருக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள தான் அவர் கல்யாணம் பண்ணுவாரு. அதை விட்டு நம்ம அன்னைக்கு ஒரு விமர்சனம் வச்சிருந்தோம், ஒரு சாப்பாடு போடுங்க மலையக மக்களுக்கு, இங்க வந்து ஒரு விருந்தை வந்து போடுங்க, மக்கள் உங்களுக்கு ஓட் பண்ண மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். நான் போட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதே நேரத்தோட இந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் எல்லாம் இந்த காணல, அவங்க போயிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். இப்படி அங்கேயும் வந்து பல அரசியல்வாதிகளினுடைய சத்தங்கள் அர்ச்சதை முழங்க அந்த திருமணம் வந்து நடைபெற்றிருந்தது. வாழ்த்துக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்களே. இப்படி இருக்கும் பொழுதுதான் இன்னைக்கு விமர்சனங்கள் வந்திருந்தது என்னன்னா, நீங்க வந்து எதிர்கட்சியில இருக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல அழகான ஒரு அரசியல் அமைப்பை வந்து கொண்டு வருவீங்க, நல்ல ஆட்சி செய்வீங்கன்னு பார்த்தா நீங்களும் என்ன பண்றீங்கன்னா எதிர்கட்சிகள் பேரணி செய்யும் போது பயந்து போயிட்டு புல்லு கட்டை கொண்டு போய் சொருகிறீங்க, ஸ்பீக்கரை வந்து கலட்ட சொல்றீங்க, கரண்ட்டை வந்து கட் பண்றீங்க, இப்படியெல்லாம் நீங்களும் பண்ணிருக்கீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு முஜிபுர் ரஹ்மானும் அவருடைய பங்குக்கு அவரும் சில விஷயங்களை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
ඒ වුණේ නෑ. නමුත් මම නම් හිතුවේ ආණ්ඩුව අනවශ්‍ය විදියට මේ රැස්වීමට බය වෙලා වගේ තමයි මට නම් තේරුණ දේ.
ඇයි කොහොමද ඒ තේරුණ?
නෑ, ඉතින් ඒක තේරුණ දේ තමයි එකක් තමයි, මොකද සාමාන්‍යයෙන් ආණ්ඩු බලයේ ඉන්න කට්ටිය හැමදාම විපක්ෂයේ කණ්ඩායම් වැඩ කරනකොට ඒවා කඩාකප්පල් කරන්න එක එක දේවල් කරනවානේ. දැන් ලවුඩ් ස්පීකර් ප්‍රශ්න, ඊළඟට අර කොයි කොයිද තනකොළ දාලා තිබුණා. ඒ වගේ දේවල් කලින් ආණ්ඩුත් කරන්නේ ඔය වගේ. ඉතින් මට පුදුම, ඒ කියන්නේ මේ රටේ දේශපාලන අලුත් සංස්කෘතියක් හදන්න ආපු අනුර කුමාර දිසානායක මහත්තයාත් දැන් කරන්නේ ඒකම තමයි.
තනකොළ දාන එක, ලවුඩ් ස්පීකර් වල මේ කරන්ට් එක කපන එක, ඒවා නිකන් මේ සිල්ලර වැඩ. ඉතින් අපි බලාපොරොත්තු වුණා මීට වඩා උසස් දේශපාලන සංස්කෘතියක්. මොකද එතුමන්ලා විපක්ෂයේ ඉන්නකොට කතා කරේ විකල්ප ආර්ථික වැඩසටහන්, විකල්ප දේශපාලන සංස්කෘතීන්.
அதோட அவங்களுடைய சைட்ல மொட்டு கட்சி சார்பாகவும் வந்து விமர்சனங்கள் வந்துச்சு. நாங்க வந்து இந்த பேரணியை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லைட்ஸை வந்து கட் பண்ணீங்க, ஸ்பீக்கரை கழட்ட சொன்னீங்க, புல்ல வந்து கட்டினீங்க, நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய சட்ட சான்றிதழ் வந்து பிழைன்னு சொல்ல வந்தீங்க. அதை மீறி நாங்க 35,000 பேர் வருவோம்னு எதிர்பார்த்திருந்தோம், வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களும் வந்து பேசிக்கிட்டாங்க.
විශේෂයෙන්ම සාර්ථකයි. ආණ්ඩුව ස්පීකර් ගලවන්න බැලුවා, පාරවල් වෙනස් කරන්න බැලුවා, නාමල් රාජපක්ෂගේ උපාධි සහතිකය හෙව්වා, ඊයේ තංගල්ලට ගිහිල්ලා බොරු රැස්වීම් කරා. ඒ කිසි දෙයක් වැඩක් නෑ. අපි සැලසුම් කළ ආකාරයට 30,000ක් මිනිස්සු අනිවාර්යයෙන්ම අද එනවා. මේ වෙනකොටත් 10,000ක් මිනිස්සු ඇවිල්ලා ඉන්නේ. ගිහිල්ලා බලන්න පුළුවන් නුගේගොඩ පිරීලා ඉතිරිලා තියෙන හැටි. ඉතුරු 20,000ක් ඊළඟ පැය භාගය ඇතුළත එවනවා. ගණන් කරලා ගන්න පුළුවන්. මම හිතන්නේ දැනටමත් ජනාධිපතිතුමා එතුමාගේ බුද්ධි අංශ වාර්තා අනුව දන්නවා ඇති. එතුමා බලාපොරොත්තු වුණාටත් වඩා වැඩි ප්‍රමාණයක් ඇවිල්ලා තියෙනවා. මේ ලවුඩ් ස්පීකර් ගලවන්න කියලා, සද්දේ අඩු කරන්න කියලා අපේ බලවේගය මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා සමග හිටපු බලවේගය මේ ඉන්නේ. අපිව නවත්තන්න හම්බ.
நிறைய எம்பி நிறைய விஷயங்கள் போய்ட்டு அங்கே பேசியிருக்காங்க. நம்ம அதை பற்றி இன்னும் நம்ம பேசலை, ரிவ்யூ பண்ணல, ஸ்பீச் எதுவுமே ரிவ்யூ பண்ணல. முடிஞ்சால் ரிவ்யூ பண்ணுறேன். அதே நேரத்தில் நேற்று ஜனாதிபதி அவர்கள் எதிர்க்கட்சி எம்பிக்களை வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் டே ஒரு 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 விழா வந்து நடத்த போகிறாங்க. எல்லா 4 இடங்களும் சேர்ந்து ஒரு இலங்கை தினம் அப்படிங்கிற மாதிரி எல்லா 4 இடங்களையும் சேர்ந்து இவங்களுடைய சம்பிரதாயம் அவங்களுடைய சம்பிரதாயம் எல்லாம் சேர்த்து பல கலாச்சார விஷயங்கள்லாம் சேர்த்து ஒரு விழா வந்து நடத்துறதுக்காக அவர் நேரத்தோட வந்து பேசியிருந்தார் இல்லையா முன்னாடியே. அப்போ அதை வந்து நடத்த போவதாகவும் வந்து அமைச்சர், பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
විශේෂයෙන් අද තිබුණේ ලබන මාසයේ අපි සමරන්න සූදානම් වෙලා තිබෙනවා ශ්‍රී ලංකන් ඩේ එක ලබන 12, 13, 14 දිනයන්හි විශේෂයෙන් සියලු ශ්‍රී ලාංකිකයන් එකතු වෙලා සිනාසෙන්න පුළුවන් ඒ වගේ උත්සව සමයක් අපි සමරන්න හදන්නේ විශේෂයෙන් ජාතික සමගිය උදෙසා. ඒ නිසා විශේෂයෙන් අද දින පක්ෂ නායකයන්ගේ රැස්වීමක් තිබුණේ මේ අවස්ථාවේ. විශේෂයෙන් ඇත්තටම අපි විපක්ෂයේ නියෝජනය කරන දෙමළ මුස්ලිම් නායකයාත් ඒ වගේම සියලු දෙනාත් එක්කත් සාකච්ඡා කරා. අපි ඇත්තටම අපිට දේශපාලන වශයෙන් විවිධ භේද තිබුණත් අපි ශ්‍රී ලාංකිකයන් ලෙස
அண்ட் இன்னைக்கு இவ்வளோ தாங்க நான் கொண்டு வந்திருக்கேன். அதே நேரத்தில் வந்து எஸ்ஜேபியும் யூஎன்பியும் இணைஞ்சால் ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி எஸ்ஜேபியினுடைய எம்பி ஜெகத் வித்தான வந்து சொல்லியிருக்காரு. பார்ப்போம். இப்போ பிரச்சனை இல்லாமல் ஒரு பேரணியை நடத்தி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோன்னு ஹாப்பியாக நீங்கள் இருக்கீங்க. மனம் குளிர்ந்து இப்போ வந்து ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கீங்க. அடுத்த பேரணி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. என்னன்னா இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, 21ஆம் தேதி இவங்களுடைய பேரணி வந்து நுகேகொடையில வைக்கிறதுக்கு முன்பாகவே ஜனாதிபதி அவர்கள் வந்து தங்கல்லையில, அது அவங்களுடைய ஏரியால போய் ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை வந்து நடத்திட்டு வந்துட்டாரு. அதுதான் இங்க உள்ள மிகப்பெரிய விஷயம். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இன்னைக்கு சண்டேயாக இருக்கிறதுனால பெரிய செய்திகள் எதுவும் இல்லை. Good night. கீழே கமெண்ட் பண்ணுங்க.